Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை இன்டர்வியூ பண்ண போகிறோம் அப்படின்னா, சினிமா உலகில் ஜாம்பவான்னா கமலஹாசன், அஸ்ட்ராலஜி உலகில் ஜாம்பவான் நம்ம பாலாஜி ஹாசன். அவர் தான் இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம் ப்ரோ.
ஏன்னா
நம்ம தான் மாஸ் பண்ணிக்கணும்.
எதுக்கு இதெல்லாம்?
எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
நீங்கள் தான் இப்போ எங்களுக்கு வந்து 2025 ஒரு ஆர்டம் ஒரு டீசர் மாதிரி கொடுக்க போகிறீங்க, ட்ரெய்லர்.
கண்டிப்பாக
2025 என்ன நடக்கும், சும்மா ஜென்ரலாக என்ன நடக்கும்
2024 விட 2015 விட மழை அளவு இந்த வருஷம் அதிகமாக இருக்கும்.
2025 சொல்கிறீங்க?
அதாவது குரு பகவான் வந்து நீர் இப்படி மூன்று தத்துவத்தையும் இந்த வருஷம் பார்க்குறாரு. இது வந்து ஒரு மழை அளவை வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை எடுத்து பார்க்குறாரு.
ஒவ்வொரு ராசியாக நம்ம போயிடலாம்.
போகலாம்,
நான் ஒவ்வொரு ராசியாக சொல்கிறேன், அந்த ராசிக்கு 2 பாசிட்டிவ் 2 நெகட்டிவ் சொல்ல முடியுமா?
சொல்லலாம்.
முதல்ல கடக ராசியிலேருந்து.
கடகராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வராரு. இப்போ அஷ்டம சனி பகவான் அவருக்கு ராசிக்கு கடந்த 2.5 வருஷமா ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த அஷ்டம சனி பகவான் மீனராசிக்கு போறாரு. ஸோ மீனராசிக்கு போறதுனால அவங்களுக்கு ஒரு ரிலீஃப். ஒரு ஜெயிலில் இருந்தவனை விடுதலை பண்ணாலே அவன் ரிலீஸ் தானே. வெளில போய் அவனுக்கு சாப்பாடு இருக்குது, வழி இருக்குது, வேலை இருக்குது, அதெல்லாம் விடுங்க, உள்ளேருந்து வெளில வந்தால் ரிலீஸ் தானே. அந்த மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷப்படலாம். ஸோ கடன், நோய், வழக்கு இதில் எது கடந்த 2 வருஷமாக அவங்க அவதிப்படுறாங்களோ அதுலேருந்து ரிலீஸ். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அரியர்லாம் இருந்தால் கூட கிளியர் பண்ணிவிட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு உயர்ந்த பதவி, ப்ரொமோஷன் கிடைக்கும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா அந்த வடிவேல் படத்தில் வந்து தலையிலேருந்து கை எடுப்பாங்க, ஒன்று வடிவேல் கை வச்சுருவார், ஒருத்தர் ரிலீஸ் ஆகிடுவார், பாம்புன்னு ஒருத்தர் இருப்பார், சாரப்பாம்புன்ட்டு, அவர் வந்து கை எடுத்துருவார், வடிவேல் என்ன மாட்டிக்குவார். அந்த மாதிரி சனி பகவான் போயிட்டு ராகு உள்ள வர்றாரு. ஸோ ராகு பகவான் அந்தளவுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் ஹெல்த்தில் கை வைப்பார். தோல் சம்பந்தப்பட்ட டிசீஸு, யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாறுறது, சதுரங்க வேட்டை மாதிரி ஆசையை தூண்டி பணத்தை யார்ட்டையா கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கடகராசிக்காரங்க அடுத்த ஒரு வருஷத்துல மாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு வந்தால் கூட அதை இமீடியட்டாக பார்த்துக்கணும். அதாவது ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, மலைப்பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல ஊறுற வரைக்கும் நம்ம உடம்புல எந்த பெயினும் தெரியாது. ஒரு அது ஃபுல் கண்ட்ரோலுக்கு பண்ண அப்புறம் தான் எலும்பு உடைக்கும். அந்த மாதிரி இந்த ராகு பகவான் வந்து உடம்பு சின்னதாக பிரச்சனை இருக்கும்போது சரி பண்ணுற அளவுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு வாரத்திலே சிவியராக கொண்டு போயிடும். அதனால் உடலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கடகராசிக்காரங்க டாக்டரை உடனே பார்த்துடணும். இப்போ எலும்பு பிரச்சனை உடனே ஆர்த்தோ பார்த்துடணும். அந்த மாதிரி துறை சார்ந்த டாக்டரை பார்க்குறது நல்லது. மெடிக்கலில் போய் மருந்து வாங்குறது கூடாது.
அடுத்து வந்து விருச்சிக ராசி போகலாம். விருச்சிக ராசிக்கு 2025 நடக்கக்கூடிய 2 பாசிட்டிவ் 2 நெகட்டிவ்.
அவங்களுக்கு கடந்த ஒரு 7-8 வருஷமாவே சரியில்லைங்க. உண்மையிலே எப்பயுமே இந்த மாதிரி அமையாது. ஒரு ராசியை 7-8 வருஷம் போட்டு துன்புறுத்துற மாதிரி ஒரு நிலைமை விருச்சிக ராசிக்கு தான் வந்துச்சு. ஏன்னு கேளுங்க, 2018லேருந்து கேது ஜென்ம கேது உள்ள இருந்தார். அதுக்கு முன்னாடி ஏழரை சனி, அதுக்கப்புறம் குரு அஷ்டமத்துக்கு போனார். இப்போ குரு பிரச்சனை பண்ணுறாரு, இப்போ மறுபடியும் அஷ்டமத்துக்கு போறாரு. ஒரு மனிதனுக்கு ஒரு அடி விழுவலாம், ரெண்டு அடி விழுவலாம், தொடர்ந்து அடி விழுவக்கூடாது. மனுஷன் சோங்கி அது ரொம்ப மனதளவில் சோர்ந்துருவாங்க. நீங்கள் என்ன பாருங்க, எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் ஏதாவது ஒரு கவலையிலேயே தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முதல் ஏப்ரல் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏப்ரலுக்கு அப்புறம் குரு வந்து மறுபடியும் அஷ்டம குருவாக போகிறாரு. பிரச்சனை என்னன்னா 5ஆம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு சனி போகிறாரு. ஆரோக்கிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் பாவத்துக்கு கேது வராரு. லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது வந்து கர்மஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஸோ தொழில் பாதிப்படையும். ஸோ இது வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. பட்டு ஏப்ரல் வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்குள்ளே திருமணமாக அவர்களை திருமணம் பண்ணிக்கணும். டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு டிவோர்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே சனி 4ஆம் இடத்துல இருந்தால் ஒரு மறுவாய்ப்புன்னு கொடுப்பாங்க, மறுவாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மேற்குள்ளே இவங்க ஏதாவது டிவோர்ஸு விடோ எல்லாம் மறுமணத்துக்கு முயற்சி பண்ணாங்கனாலோ அல்லது லேட் மேரேஜுக்காக கல்யாணத்துக்காக அதை விருச்சிக ராசிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. அதன் பிறகு பொருளாதாரம் கொஞ்சம் சரியும். பட் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். ஸோ வருமானம் பற்றாக்குறை பெருசாக இருக்காது. பட் மன நிம்மதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உடல்நல பாதிப்புகள் இருக்கும். ஸோ ஒரு 50% பேலன்ஸ்டு பலன் தான் சொல்ல முடியும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா வருமான நிமித்தமாக இந்த டைமில் வந்து வெளியூர் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளூர்லேயே இருந்தால் பெரிய டெவலப்மெண்ட் வராது. வேலை செய்கிற இடத்துல விரோதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நெகட்டிவ். குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க குழந்தைக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது போகிறதும் 5ஆம் இடத்துல இருந்து ராகு வந்து விலகிறதும் குழந்தைக்காக முயற்சி பண்ணுற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செயற்கையாக IVF, IUF, IUI இந்த மாதிரி இயற்கையாக குழந்தை இல்லாதவங்களாம் இந்த டைமில் ட்ரை பண்ணால் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று தான் பாசிட்டிவ்.
ஓகே, பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது, நெகட்டிவ்ஸ் நிறைய இருந்துச்சு.
நெகட்டிவ் அதிகமாக இருக்குது.
அப்போ விருச்சிக ராசி பாவம் தான்.
இல்லை, என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் இருக்கார், என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவர். அவர் வந்து மேட்ரிமோனி வெப்சைட்டில் வேலை செய்கிறாரு. அதில் சோகமான விஷயம் என்னென்னா, நான் அது வந்து அவர்கிட்ட மேட்ரிமோனி வெப்சைட் பேர் சொல்லக்கூடாது, அவர்கிட்ட பர்சனலாக சார் எனக்கு டிவோர்ஸ் ஆனவங்க date of birth, time of birth, place of birth, பேர் கூட தேவையில்லை, அவங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் தேவையில்லை, எனக்கு place of birth, time of birth, place எந்த ஊர், date of birth, time of birth, place of birth, male or female, இந்த தகவல் மட்டும் கொடுங்கன்னு சொன்னதில் எனக்கு ஒரு 100 டிவோர்ஸ் மேலும் ஒரு 45-50 ஃபீமேலும் கொடுத்தாங்க.
ஒரு ரிசர்ச்காக
அந்த 150ல் கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேலே 50க்கு மேலே விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்கணமாக தான் இருக்காங்க. இது கசப்பான ஒரு, அதாவது ஒரு பொதுவாக வாய்க்கு வந்த மாதிரி சொல்லாமல் என்னுடைய டேட்டா படிக்க சொல்கிறேன்.
நான் கூட அது ஸ்டாட்ஸ் படித்தேன்.
மொத்தம் 120ல் அதை 12ஆ கூறு போட்டால் ஒரு ராசிக்கு 10 பேர் டிவோர்ஸ் வாங்கிடணும்.
அதிகப்படியான
மேஷ ராசியில் 10 டிவோர்ஸ், ரிஷபத்தில் 10 டிவோர்ஸ், மிதுனத்தில் இப்படி தானே வாங்கியிருக்கணும். விருச்சகம் மட்டும் ஒன்று விருச்சக லக்கணம் அல்லது விருச்சக ராசி, கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட டிவோர்ஸ். அப்போ எந்த அளவுக்கு அவன் பாதிக்கப்பட்டிருக்கான்றது இந்த டேட்டா சொல்லுது.
ஸோ நான் இங்கிலீஷில் ஒரு புக்கில் கூட படித்தேன், அதிகமான டிவோர்சஸ் வந்து விருச்சிக ராசிஸ் பண்ணுறாங்க. ரெண்டு செகண்ட் மேரேஜ் பண்ணுறது அதிகமாக பண்ணுறது விருச்சிக ராசி தான். நம்ம அடுத்த ராசி போயிடலாம். 2025 மீன ராசிக்கு எப்படி?
மீனராசி பொறுத்த வரைக்குமே ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் விலகிறது ஒரு நல்லது. ஆனால் ராசிக்கு சனி பகவான் வர்றது ஒரு கெட்டது. ஸோ இது வந்து புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி தான். ஸோ இது பெற்றோருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும்.
ஓகே, மீனராசிக்காரங்களுக்கு பெட்ரோல் பிரச்சனை.
எப்படின்னா அடுத்த 2.5 வருஷத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் இழப்புகள் நிறையா வரும். ஸோ அம்மாவுக்கு பெருசாக பாதிக்கும், அப்பாவுக்கு வைத்திய செலவு மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் என்னென்னா 3ஆம் இடத்துல இருக்க குரு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக ஏங்கி தவித்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். சொந்த ஊர்லேயே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், வேலையை விட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். வெளிநாட்டில் இருக்க பணத்தை இந்தியா கொண்டு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்தியாவில் கொண்டு வரலாம். வெளிநாட்டிலே செட்டில் ஆகலான்னு இருக்கிறேன், குடும்பத்தை கூட்டு போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கொண்டு போயிடலாம். காதல் பண்ணுறவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
அசட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபாரின் வேலை தேடுறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இதுக்கான குடுப்பனை இருந்து ஒரு வருஷமாக இயங்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த கோச்சாரம் வாய்ப்பு தரும். ஸோ ஒருத்தன் இந்த நல்ல ஜாதகத்தில் கோச்சாரமும் தசா புத்தி இருக்கும்போது ரிஸ்க் எடுக்கிறவங்களாம் பெரிய ஆளாக வரான். கோச்சாரம் சுமாராக இருக்கும்போது ரிஸ்க் எடுக்கிறவங்களாம் கடனாளியாகி அந்த ஃபீல்டை விட்டு வெளில வரான். ஸோ இவ்வளோ தான் வந்து கோச்சாரத்தை வச்சு சொல்ல முடியுமே தவிர கோச்சாரத்தை வச்சு ஒரு உறுதியான பலன் சொல்ல முடியாது. அதான் உண்மையான கசப்பான உண்மை.
மீனராசி இப்போதைக்கு ரிஸ்க் எடுக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, மீனராசிக்கு ஒரு கோல் வந்து நடக்கும் இந்த ஏப்ரலுக்குள்ள. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும். ஆனால் அடுத்த 5 வருஷம் அவங்களுக்கு ஏழரை சனி இருக்கு. பட் அவங்களுக்கு ஏழரை சனி பெருசாக பாதிக்காது.
ஓகே,
ஏன்னா குரு சனி பகவான் அடுத்தடுத்த அமைப்பு கொண்டவங்க. குருவோட வீடான மீனத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் இருக்கு. சனியோட வீடான கும்பத்துல பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. ஸோ ஒருவருக்கு ஒருவர் பகை கொண்ட கிரகம் கிடையாது. அதனால மற்றவங்களுக்கு 10 அடினா இவங்களுக்கு ஒரு 6 அடி 7 அடி தான் விழுவும். அதுவும் கொஞ்சம் அப்படி வலிக்காத மாதிரி அடிப்பாங்க.
அடுத்த ராசி போயிடலாம்.
கண்டிப்பாக
மிதுன ராசி 2025 எப்படி?
மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் முதல் ஏப்ரல் வரைக்கும் விரை குரு, ஏப்ரலுக்கு அப்புறம் ஜென்ம குரு. ஸோ ஜென்ம குரு ஒரு மோசமான டைம் தான். ரெண்டாவது பாதகாதிபதியாக மிதுன ராசிக்கு பாதகாதிபதி வேறு குரு பகவான். அவர் ஜென்ம குருவாகிறது கொஞ்சம், அதாவது ஸ்கூலில் பிரச்சனை ஒரு பையன்கிட்ட பண்ணிட்டு அவன் நாளைக்கு இன்ஸ்பெக்டராக வந்துட்டான்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அங்கே போய் ஒரு கேஸ் போய் நின்று என்ன ஆகும்? இன்ஸ்பெக்டர்கிட்ட மாட்டினாலே பிரச்சனை. அதை நம்ம ஸ்கூலில் ஒருத்தனை டார்ச்சர் பண்ணி அவனை கொட்டுக்க வச்சு அவனை ட்ரால் பண்ணி அடித்து அவனை வேதனைப்படுத்தி அவன் வந்துட்டான்னா பழைய வகையெல்லாம் தீர்த்துருவான்ல.
ம் ம்
அந்த மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியோடைய வீட்டுக்கு வராரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் அனைத்தும் தவறாகும், அதிக செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். பாசிட்டிவான விஷயம் என்னன்னா அவர் ராசிக்கு வந்தாலும் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ஓகே,
7ஆம் இடம் அவருடைய வீடு. தன் வீட்டில் யாரும் எச்சு துப்ப மாட்டாங்க, தன் வீட்டில் யாரும் பீடி சிகரெட் போட மாட்டாங்க, தன் வீடை சுத்தமாக வச்சிருப்பாங்க. அது மாதிரி 7ஆம் பார்வையாக சப்தம பார்வையாக தன் வீட்டை 7ஆம் வீடை பார்க்கறதுனால பாசிட்டிவான விஷயம், திருமணமாகவர்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படும். கூட்டு தொழில் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சா பரவாயில்லையே, நம்ம பிஸ்னஸை பறக்க விட்டுறலாம்னு நினச்சி சரியான திட்டத்தோடு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்கி கொஞ்சம் சொத்துக்கள் சொந்தமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நாட்பட்ட நோய்கள்லாம் விடுதலை அடையும். ஏன்னா ஒருத்தனுக்கு மனதளவில் கஷ்டம் வந்தால் உடம்பு கொஞ்சம் சரி பண்ணி தான் கஷ்டம் கொடுப்பாங்க, தெளிய வச்சு தெளிய வச்சு தான் அடிப்பாங்க. அதனால் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு ராகு போகிறதுனால, இப்போ ராகு ஏப்ரலுக்கு மேற்கு அப்புறம் போகிறதுனால தகப்பனாருக்கு கொஞ்சம் வைத்திய செலவு வரும். தாய்க்கு ஏப்ரல் வரைக்கும் கேது விலகிறதுனால தாய்க்கு இருந்த நோய் விடுதலை அடையும். ஸோ மகன் மகளுக்கு செலவு சுப செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து ராசிக்கு எப்பயுமே ஜென்மகுரு வரும் பொழுது அவங்க வாயால தான் கெடுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் போகக்கூடாது.
ஸோ குரு பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் வாய் அடக்கிறது நல்லது.
எப்பயுமே இந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு தேவையில்லாத பிரச்சனைக்கு அடுத்தவங்க பிரச்சனைக்கு கூட போய் இவங்க சிக்கிக்குவாங்க.
ஓகே,
சம்மந்தப்பட்டவங்க சமாதானமாக போயிடுவாங்க, நாளைக்கு இவங்க வந்து வருத்தம் ஆகிடும். அதனால அடுத்தவங்க பிரச்சனைக்கு போகக்கூடாது. ஸோ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஸ்லோவாக தான் இருக்கும் 10ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால. ஸோ அதனால மிதுன ராசிக்காரங்க அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு சுய ஜாதகத்திலையும் ஜாதகத்திற்கு தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக பிஸ்னஸில் அகலக்கால் வைக்காமல் லெவலாக போகிறது நல்லது. ராசிக்கு சுகத்தை தரக்கூடிய வீரியஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல கேது இருக்காரு. அடுத்து குடும்பத்தை டெவலப் பண்ணக்கூடிய 9ஆம் இடத்துல ராகு இருக்காரு. இதனால தப்பான வரனை சூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். கல்யாணம் பண்ணிட்டு நிறையா விஷயங்கள் வெளில தெரியும், அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி தப்பான வரன் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கணவன் மனைவிக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு வேலை கிடைச்சா போனால் சிறப்பு. ஸோ கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும். கணவன் மனைவிக்கு நடக்கிற சண்டையை அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாங்கன்னா இது பிரிவினை வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இது மிதுன ராசியில் எல்லாருக்குமே பொருந்தும் அப்படி தானே?
இல்லை மிதுன ராசிக்கு எக்ஸாக்டாக பொருந்தும். ஏன்னா 9ல் ராகு இருக்காரு, 10ல் சனி இருக்குது. இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்மளே சரி பண்ணிக்கலாம். வெளியில் விட்டோம்னா அவங்களோட இப்போ உங்களுக்கு எனக்கும் பிரச்சனைனா எங்கள் அப்பாட்ட சொன்னால் எனக்கு ஃபேவராக தான் பேசுவார். உங்கள் அப்பாட்ட சொன்னால் உங்களுக்கு என் பையன் நல்ல பையன், அவன் தான் சரியில்லை, பாலாஜிலாம் அந்த பையன் நல்ல பையனே கிடையாது, அவன்லாம் பையனா பையன் தூ அப்படிம்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி அது வந்து பிரிவினை இப்போ கம்மனை விட்டா சமாதானம் ஆயிடலாம். ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு சண்டைகளை அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
ஆக்சுவலி இப்போ கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்குது. ஆனால் மீனம் அளவு ரொம்ப மோசம் இல்லை இப்போ வரைக்கும் கேட்டதுலேயே. மிதுன ராசி வந்து ஓகே,
இல்லை விருச்சக ராசி மீன ராசி அளவுக்கு 12 10 ராசியுமே கிடையாது.
எந்த ராசியும் கிடையாது, அவங்களுக்கு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. அடுத்து நம்ம கன்னி ராசி போயிடலாம். 2025 கன்னி ராசிக்கு என்ன நடக்க போகுது?
கன்னியா ராசியை பொறுத்த வரைக்குங்க கேது பகவான் ரிலீஸ் ஆகுறாரு, பாசிட்டிவ். ஜென்மத்து அதாவது ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டகச்சனி உள்ள வராரு, அது ஒரு 25% நெகட்டிவ். ஸோ இல்லை கண்டகச்சனிலாம் ஒன்றும் அவ்வளோலாம் தாக்காது சார்.
25 தானா? இல்லை நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. ஓகே,
ஒருத்தன் அஷ்டம சனி தான் சார் தாக்கும். அதுவும் அவங்க ஜாதகத்தில் சுபர் ஜாதகமாக இருந்தால் பொருளாதாரத்தில் அனுபவத்தை கொடுக்கும். அது அந்த டைமில் கஷ்டமாக தான் தெரியும், ஆனால் அதுக்கு பின்னாடி நல்லா இருப்பாங்க. ஸோ கண்டகச்சனிலாம் அந்தளவுக்கு பாதிக்காது. ஸோ பதற்றம், ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். கூடுதலாக பலம் கிடைக்கும். கைவிட்டு போன பொருட்கள் பதவிகள்லாம் திரும்ப கிடைக்கும். சொத்து சேரும். அதன் மூலமாக ஒரு பகையும் ஏற்படும், அவமானம் வரும். ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 6ஆம் இடத்துக்கு ராகு வருவார். அப்போ கடன் வரும், கடன் அதிகம் ஆகும், ராகு விருத்தி பண்ணும். ஆனாலும் சொத்து வாங்குறாங்க, நெட் ரிசல்ட் சொத்து வாங்குறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி 2-3 பிரச்சனை வரும், அது அப்புறம் பேசிக்கலாம். ஸோ மற்றபடி நல்லா இருக்கு. வேலை விஷயமாக சொந்த ஊர் விட்டு வேற ஊர் செல்வது நல்லது. பெண் ஜாதகமாக இருந்தால் கணவருடன் அதிக சண்டை வரும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு சனி போறாருல்ல, ராசிக்கு 7க்கு சனி போகிறதுனால கணவரோட சண்டை வரும். வீடு வாங்கும் நிலைமை வரும்.
ஏன் அது ஸ்பெசிஃபிக்காக பெண்கள்?
4ஆம் அதிபதி பெண்களுக்கு என்னன்னா சார், பெண்கள் வந்து இப்போ கன்னியா ராசியாக இருந்தாங்கன்னா அவங்க ராசிக்கு 6 கூட ஒரு 7க்கு போறாருல்ல.
ம் ம்
ஸோ அப்போ 7ஆம் அதிபதின்றது கணவர், அவர் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ ராசிக்கு 10ஆம் இடத்தில் 10லே குரு பகவான் பதவி பறிபோகும். அப்போ ராசிக்கு 7 கூட ஒரு 10க்கு வர்றாரு, அது ஒரு மைனஸ். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு வராங்க. ஸோ கணவருக்கு மருத்துவ செலவும் வரும், வேலையிலையும் பிரச்சனை வரும், கணவன் மனைவியில சண்டை வரும்.
இது ஆணுக்கு
இப்போ இந்த இதுதாங்க சண்டைக்கு மூலதாரணமே. ஒருத்தன் பிஸியாக இருந்தானா மனதளவில் ஒரு சந்தோஷ கிளர்ச்சி என்ன வராது. ஸோ அப்போ அங்கே ஒரு ஷார்டேஜ் ஆகுது, காசு பிரச்சனை வருது. இது ரெண்டு இல்லைன்னா வீட்டில் சண்டைலாம் என்ன இருக்கும்?
தனுசு ராசிக்கு 2025 என்ன நடக்க போகுது?
ராசி அதிபதி 6ல் இருக்காரு, இப்போ 7க்கு போக போறாரு. ஸோ ஏப்ரல் வரைக்கும், அதாவது 2 பார்ட்டாக பிரிக்கலாம். 12B பஸ்ஸில் ஏறினா ஒன்று, ஏறலைன்னா ஒன்று மாதிரி. அது மாதிரி ஏப்ரல் வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஜாவா சுந்தரேசன் வந்து ஆரம்ப நிலை மாதிரி. ஏப்ரலுக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க.
ஓகே.
ஏப்ரலுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். முதல் 4 மாதம் கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்த ஏப்ரலுக்கு அப்புறம் கடனை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஸோ தவறான உணவு பழக்கங்கள் மட்டும் வரும். எப்பயுமே ராசியை வந்து குரு பகவான் பார்த்தா வெயிட் போடும். இப்போ ஒரு 30 வயசு லேடிஸோ ஜென்ஸோ ஒரு 30, 40, ஒரு 60 கிலோ இருக்காங்கன்னா இந்த ஒரே வருஷத்தில் ஒரு 70 ஆயிடுவாங்க. மாதம் மாதம் ஒரு ஒரு கிலோ கூட்டிடுவாங்க. அதை முடிச்சுட்டு பார்த்தா ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு கொண்டு போட்டால் என்னண்ணா அப்படிம்பாங்க. எங்க தம்பி இல்லையாம்மா, டே நான் தாண்டா அது அப்படிம்பாங்கல்ல. யாரா அந்த பையன், டே நான் தாண்டா அந்த பையன் அப்படின்ற மாதிரி வெயிட் ஏறிடுவாங்க. அந்த உடல் அந்த மெட்டபாலிசமே மாறிடும். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க தயவு செஞ்சு உடல் உங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் வேணா நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், 2024 டிசம்பர் 31ஆம் தேதி போய் உங்கள் வெயிட்டை பாருங்கள். நீங்கள் கேர்லெஸ்ஸாக சாப்பிட்டீங்க அப்படின்னா 2025 டிசம்பர் 31 பார்க்கும்போது நீங்கள் என்ன வெயிட் இருக்கீங்களோ அதில் 10% கூடலாம் ஆவீங்க.
ஓகே.
எப்பயுமே ராசியை குரு பார்க்கும்போது, அது 7ஆம் பார்வையை பார்க்கும்போது வெயிட் சீக்கிரம் போடும், நோய் வந்தால் சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ குரு பகவான் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ரொம்ப கெட்டவர், நோயை விருத்தி பண்ணி விட்டு போயிடுவார்.
இதுக்குள்ளே பெரிய கிரகம் வேறு.
ஆஹா, அது எல்லாத்தையும் வளர்த்தி விடும், நோயையும் வளர்த்தி விட்டு போயிடும், வெயிட்டையும் வளர்த்தி விட்டு போயிடும். குண்டாவுப்பா என்னப்பா சன்னமாகறா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு என்னன்னா இந்த டைம்ல தான் பிடிச்ச உணவா தேடி வரும். ஸோ அதனால தனுசு ராசிக்காரங்க உங்க உடல்நிலையை பார்த்துக்கோங்க. உடல் நலம் ரொம்ப பழுதடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைம்ல வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது போறதுனால நல்ல நபர்களுடைய நட்பை இழந்துருவீங்க. ஒரு நல்லது ஏப்பா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்பீங்க, ஏ எனக்கு தெரிஞ்சவன் ஏற்கனவே பண்ணி நஷ்டமாயிட்டா நீ பேசாம இருப்பாங்க. ஏ என்ன நீ பொறாமையில என்ன சொல்றியா, நான் ஜெயிச்சு காட்டுறேன் போடா நீ வேலையை பாட்டுன்ட்டு வாய் விட்டு கோவம் பண்ணிக்குவானுங்க, போய் தோத்து விழுவோம். அப்போ நினச்சி பார்ப்பான், இவன் அப்பவே சொன்னான், நம்ம இவன் பேச்சு கேட்டிருந்தோம்னா நம்ம இவ்வளோ நஷ்டமே கிடையாது, இன்னைக்கு நம்ம இந்த நஷ்டத்துக்கு நம்ம ஆளாகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது வந்து எப்போ வரும்?
போய் முட்டி மோதி நின்ன அப்புறம் தான். அதனால இந்த டைம்ல தனுசு ராசிக்காரங்க நல்ல நண்பர்களை, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை பகைச்சிக்குவீங்க. பகைச்சிட்டு அப்புறம் வருத்தப்படுவீங்க. திரும்ப போனீங்கன்னா அவன் போயிடுவான், நீ உங்களெல்லாம் இன்னொருத்தன். சொந்த தொழிலில் அதிக உழைப்பு போட்டால் அதன் மூலமாக லாபம் கிடைக்கும், அதன் மூலமாக கடன் அடையும். எப்பயுமே ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி போகிறப்ப ஒருத்தர் வேலை வேலை வேலைன்னு சதா வேலையாக இருந்தாருன்னா அவருக்கு நோய் நொடி வராது, தொழிலில் டெவலப் ஆவாங்க. தொழில் கஷ்டமாக தான் இருக்கும், பட் டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ 2025 ஓகே. ஜாதகர் மூலமாக தனது குடும்பத்தினருக்கு அதிக லாபம் இருக்கும், அவருக்கு நன்மை கிடையாது. தனுசு ராசிக்காரங்க அவங்க அப்பா இவரால் பெனிஃபிட் அடைவாங்க, அம்மா பெனிஃபிட் அடைவாங்க, தங்கச்சி பெனிஃபிட் அடைவாங்க. சப்போஸ் தம்பி இருந்தால் தம்பி பெனிஃபிட் ஆவான், அண்ணா இருந்தாங்கன்னா அண்ணன் பெனிஃபிட் ஆவான், அக்கா இருந்தாங்கன்னா அக்கா பெனிஃபிட் ஆவாங்க. இது நாலு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க அவங்களுடைய சூழ்நிலை சொல்கிறேன். கம்பெனியில் அவங்க கீழே வேலை செய்யறவனும் பெனிஃபிட் ஆவான், மேலே வேலை செய்யணும் இருப்பான். இவங்க மட்டும் செருப்பு மாதிரி தேய்வாங்க. இந்த ஒரு வருஷம் இவங்களுக்கு வந்து தியாகிகள் பட்டம் கொடுக்கலாம். ஆனால் இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை கரெக்டாக இருந்தாங்கன்னா, ஏமாத்தாமல் உண்மையாக இருந்தாங்கன்னா, இதனுடைய உழைப்புக்கு ரிட்டர்ன்ஸ் அடுத்த குரு பயிற்சியில் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணனா அடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்கு நல்ல லாபம், வேலையில் உயர்வு, குடும்பம் சந்தோஷம் இருக்கும். இப்போ இது எதுவுமே இருக்காது சார்.
இந்த வருஷம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
இந்த ஆண்டு கஷ்டப்பட்டா வரக்கூடிய ஆண்டுகள்ல பலன்.
அடுத்த
ஆனால் இந்த ஆண்டு ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாலும் அதனுடைய பலனை இவர் அனுபவிக்க மாட்டார்.
2 வருஷமா அனுபவிக்க முடியாது.
அடுத்த 2 வருஷம் அனுபவிப்பார். இப்போ படுற கஷ்டத்துக்கு பிற்காலத்தில் அனுபவிப்பார்.
ஓகே, இப்போ அனுபவிக்க முடியாது.
ஆமாம், இப்போ இந்த ஒரு வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அப்ரிசியேஷன் கிடைக்காது. ஆனால் என்னுடைய பலன் அடுத்தடுத்த ஆண்டுகளில் கிடைக்கும்.